Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நான் இப்பொழுது உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் தங்கமே. ஏன் இந்த கஷ்டமான மனநிலை உனக்கு? எது உனக்கு நல்லதோ அதையே நான் உனக்காக செய்வேன். உன்னிடம் உனக்காக படைக்கப்பட்டதை நான் சமர்ப்பிப்பேன். வாழ்க்கை என்பது ஒரு பூவை போன்றது. காலையில் நல்ல புத்துணர்ச்சியுடன் இருக்கும். சிறிது நேரம் தாண்டினால் வாடிவிடும். பூக்கள் வாடிவிடும் என்பதற்காக அந்த செடியில் பூக்கள் பூக்காமல் இல்லையே. அதை போலவேதான் கஷ்டம் சந்தோஷம் இவை கலந்ததுதான் வாழ்க்கை. என்ன நடந்தாலும் வாழ்க்கை செல்ல வேண்டும் என்று எண்ணாதே. வாழ்க்கை உயிரோட்டம் உள்ளதாய் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வா தங்கமே. உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். ஏற்றமும் இரக்கமும் தினம் வந்து போகும். தயக்கமின்றி எதிர்த்து நின்றால் வாழ்க்கை முழுவதும் எழுந்து நிற்கலாம். உன்னை தேவைக்கு பயன்படுத்துகிறார்கள் என்று வருத்தப்படாதே. உன்னை பயன்படுத்திதான் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று கர்வமாக இரு தங்கமே. யாரிடத்திலும் நீ இறங்கி செல்ல அவசியமில்லை. வெறுப்பதை விட ஒதுங்கி போவது நல்லது. ஒதுங்கி போவதை விட மறந்து போவது அதைவிட நல்லது. கசப்பான சம்பவங்களை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நீ வழி நிறைந்ததாக ஆக்காதே. வாழ்க்கை அழகானது, அதை நல்ல சிந்தனையாக பயன்படுத்து. கோபத்தில் நிதானமும், குழப்பத்தில் அமைதியும், துன்பத்தில் தைரியமும், தோல்வியில் பொறுமையும், வெற்றியில் தன்னடக்கமும் இருந்தால் வாழ்க்கை நிச்சயமாக இனிதாகும். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்பதற்காக உனக்கு மதிப்பில்லை என்று அர்த்தமில்லை. அவர்களுக்கு உன் மதிப்பு தெரியவில்லை, அவ்வளவுதான். துன்பத்தில் தூரமாக இருந்தவர்கள் இன்பத்திலும் தூரமாகவே இருக்கட்டும். அவர்களை நெருங்க நீ அனுமதிக்காதே. ஏமாந்து விட்டோம் என்று தலைகுனியாதே. யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் உனக்கு இல்லை என்று நினைத்துக்கொள் தங்கமே. காலம் சில நேரம் நீ விரும்பியதை வெறுக்க செய்யும், வெறுக்க செய்ததை சில நேரம் விரும்ப செய்யும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட அடிகள் அனைத்தும் அனுபவமாகட்டும். வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மனிதர்களும் ஏதேனும் ஒரு பாடத்தை கற்பித்துவிட்டே செல்கிறார்கள்.
எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாய் சிலரும், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு உதாரணமாய் சிலரும் இங்கு இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து நீ வருந்தாதே. நீ இனி நல்லதாகவே நினை, அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஹரே krishna ஹரே krishna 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.